உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ இங்கே என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டில் கணவன் மனைவிக்கு நடக்கிற சண்டையை பற்றி தான் பேச போகிறேன். சரிங்களா? சந்தோஷமாக வாழ்கிற கணவன் மனைவி எப்படினாலும் ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வரதான் செய்யும். சரிங்களா? இப்போ ஒரு பெண்ணு கல்யாணம் முடித்து வாரா அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து அந்த கணவனை தான் முழுசாக நம்பி வாரா. நல்லா பார்த்துக்கிருவாங்க, நம்ம நல்லா வச்சுக்கிருவாங்க அப்படின்னு அவரை மட்டும்தான் முழுசாக நம்பி அந்த பெண்ணு வந்து அந்த வீட்டுக்கு வாராங்க. அப்படி தானேங்க? அங்கே வந்து அங்கே இருக்கிறவங்கள ஒவ்வொருத்தவங்களா புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், மாமனாருக்கு என்ன பிடிக்கும், நாத்தனாருக்கு என்ன பிடிக்கும், கொழுந்தனுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்குள்ளேயே அவள் செய்கிறது அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு குறை சொல்கிற மாமியார்கள் நிறைய பேர் இருக்கவே செய்கிறாங்க. காலகாலத்தில் எந்திரிக்க மாட்டிக்கா, குளிக்க மாட்டிக்கா, வேலைக்கு போக மாட்டிக்கா அப்படின்னு குறை சொல்கிற மாமியார் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்க வீட்டு பொண்ணு அடுத்த வீட்டுக்கு போச்சுன்னா மகாராணி மாதிரி வாழணும். ஆனால் அடுத்த வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தால் வேலைக்காரி மாதிரி வாழணும்னு நினைக்கிற மாமியார் சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆமாம் தானேங்க? ஆமாம் தான். என்ன, அது ஒரு பக்கம் இருக்குது. கணவன் மனைவி வந்து எப்பயுமே வந்து சந்தோஷமாகவே இருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு சின்ன சண்டை வரதான் செய்யும். சின்ன சண்டை சின்னதாகவே முடிஞ்சிட்டா சமாதானம் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே பெருசாக ஆகும்போது தான் பிரச்சனை. இன்னும் வீட்டில் பிள்ளைங்க இருப்பாங்க, பெரிய ஆளுங்க இருப்பாங்க. அவங்க ஓயாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் குழந்தைங்க மனசையும் பாதிக்கும், பெரியவங்க மனசையும் பாதிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறது எவ்வளவோ நல்லது. நான் இங்கே சொல்கிறது ஒரு உண்மை கதையும் கூட தான். ஒரு பெண்ணு வந்து எவ்வளவோ அனுசரித்து போய் வாழ்ந்தாங்க. போராடி புருஷனுக்கு வந்து அவ்வளோவா விவரம் கிடையாது. ஆனாலும் அந்த பொண்ணு முடிஞ்ச வரைக்கும் அந்த பிள்ளைங்களுக்காண்டி வாழ்ந்தாங்க. ஆனாலும் அந்த வீட்டுக்கார் வந்து அந்த பிள்ளைய புரிஞ்சுக்கிறல. மாமியார் ஒரு பக்கம் டார்ச்சர், வீட்டுக்கார் வந்து பொண்டாட்டிக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. அந்த பிள்ளையும் முடிஞ்ச வரைக்கும் போராடி போராடி பார்த்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போன இடத்துல எதையோ சாப்பிட்ருச்சு பாவம். இது நான் சொல்கிறது உண்மை. எதையோ சாப்பிட்ருச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்காருக்கு ஃபோன் போட்டு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போய் ஒரு 4 நாள் 5 நாள் இருந்துச்சு ஆஸ்பத்திரியில். பிழைக்கலை, இறந்துடுச்சு.
அந்த பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், அவங்களோட நிலமைய நினச்சி பாருங்கள். இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போயிருந்தால் அந்த பிள்ளையும் உயிரோடு இருந்திருக்கும், பிள்ளைங்களும் நல்லா இருந்திருக்கும். அந்த பிள்ளை இறந்து போச்சு. பிள்ளைங்க இன்றைக்கி வந்து பாட்டி வீடு, தாத்தா வீடு, அத்தை வீடு அப்படின்னு அல்லாடிக்கிட்டு இருக்குங்க. ஒரு நிமிஷம் அந்த பிள்ளை யோசிக்காமல் செஞ்சது அந்த ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்நாள் முழுவதும் கஷ்டம். பொம்பளை பிள்ளை வேறு இருக்குது, அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம். பையனுக்கும் கஷ்டம்தான். அவனையும் படிக்க வச்சு ஆளாக்குற வரைக்கும் அவனுக்கும் ஒரு நல்ல இது வேணும் தானே. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சண்டை சின்ன சண்டையாக இருக்கும்போதே கணவன் போய் மனைவிட்ட பேசிடலாம், மனைவி போய் கணவன்கிட்ட பேசிக்கலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள் தான். முந்தி மாதிரி 80 வயசு 100 வயசு அப்படியெல்லாம் நம்ம வாழ போகிறது கிடையாது. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்தளவுக்கு தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லபடியாக சந்தோஷமாக வாழுங்க. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் நடந்தது தெரிஞ்சதை சொல்கிறேன், சரிங்களா? கணவன்மார்கள் வந்து வெளியில் போகிறாங்க வர்றாங்க, அவங்க கொஞ்சம் ஈகோ பார்த்தாலும் நீங்கள் பார்க்காதீங்க. நம்ம போய் பேசுகிறதுனால நம்ம போய் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோம். நம்ம பிள்ளைங்க நம்ம புருஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம வாழ்கிறோம். பெண்களுக்கு முக்கியமாக அதான், நம்ம சந்தோஷத்தை விட நம்ம பிள்ளைங்க சந்தோஷம், வீட்டுக்கார் சந்தோஷம் அப்படின்னு தானுங்க வாழ்கிறோம். அதனால் வீட்டுக்கார்ட்ட கொஞ்சம் நம்ம விட்டு கொடுத்து போயிட்டால் நம்ம ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டோம், சரிங்களா? அதனால் கணவன் விட்டு கொடுக்குறாரோ இல்லையோ, என்ன மாதிரி உள்ள பெண்கள் விட்டு கொடுத்து போங்க. குடும்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும், பிள்ளைங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், ஓகேவா? ஓகே, பாய். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஏதாச்சும் தவறாக இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். ஓகேங்களா? Okay, bye.